வணக்கம். அழகுன்னா கொழுப்பா இல்ல ஆரோக்கியமா? இந்த ஒரு கேள்விக்குள்ளதான் நம்ம உடல் நலத்தோட மொத்த ரகசியமே அடங்கியிருக்கு. வாங்க, இந்த தப்பான எண்ணத்தை உடைச்சு போட்டு உண்மையில என்னதான்னு விரிவா பார்க்கலாம்.
சின்ன வயசுல இருந்தே நம்ம காதுல கேட்டு கேட்டு புளிச்சு போன ஒரு விஷயம், குழந்தை பாரு கொழு கொழுன்னு எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு. ஆனா அந்த கொழு கொழுங்கிறது நிஜமாவே அழகா இல்ல நம்ம ஆரோக்கியத்துக்கு எதிரியா? இந்த கேள்விதான் நம்ம மொத்த பார்வையுமே மாத்த போகுது.
வாங்க, முதல்ல அழகு பத்தின ஒரு ஆழமான ஆனா ரொம்பவே தப்பான நம்பிக்கைய உடைப்போம். சதைப்பிடிப்பா கொழு கொழுன்னு இருக்கிறது தான் அழகு நம்ம மனசுல பதிஞ்சு போயிருக்கு. ஆனா அது உண்மையா?
உண்மையான அழகுனா என்ன? அது நம்ம வெளி தோற்றம் கிடையாது. அது நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற சுத்தத்தோடையும் ஆரோக்கியத்தோடையும் ஒரு வெளிப்பாடு. நம்ம உடம்பு உள்ளுக்குள்ள எவ்வளவு தூய்மையா இருக்கோ அதுதான் முகத்துல அழகா தெரியுது.
சரி, அப்போ உடம்புல இருக்கிற சதைக்கும் கொழுப்புக்கும் என்னதான் வித்தியாசம்? இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற அடிப்படை வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கிட்டாலே போதும், பாதி குழப்பம் தீர்ந்துடும். இங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். சதைங்கிறத எல்லாருக்கும் இயற்கையா ஏறக்குறைய ஒரே அளவுல இருக்கிற ஒண்ணு. ஆனா கொழுப்பு, அது நம்ம சாப்பிட்ட சாப்பாடு சரியா வெளியே போகாம உடம்புக்குள்ளேயே தேங்கி போன ஒரு கழிவு. ஆமாங்க, நீங்க கேட்டது கரெக்டு தான். கொழுப்புங்கிறது ஒரு வேஸ்ட்.
இந்த கழிவு எப்படி கொழுப்பா மாறுதுன்னு பாருங்களேன். முதல்ல சாப்பாடு முழுசா வெளியேறாம தேங்குது. அப்புறம் அது குடல்லையே தங்கி அழுக ஆரம்பிக்குது. அந்த அழுகி போன கழிவு நம்மளோட முக்கியமான உள் உறுப்புகள் மேல அப்படியே படிய ஆரம்பிக்குது. கடைசியா அதுதான் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தான உறுப்பு கொழுப்பா மாறுது.
அப்போ என்ன தெரியுது? இந்த கழிவு தான் கொழுப்பு. இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா, இந்த கொழுப்பு தான் நம்ம உடம்புல வர்ற எல்லா வியாதிகளுக்கும் மூல காரணம், அதாவது விதை.
சரி, இந்த நோயின் விதைன்னு சொல்றோமே, இந்த கொழுப்பு உடம்புக்குள்ள என்னென்னலாம் பயங்கரமான விளைவுகளை கொண்டு வருதுன்னு அடுத்ததா பார்க்கலாமா? இந்த உறுப்பு கொழுப்பால வர்ற பிரச்சனைகள் வெறும் உடம்போட நிக்கிறதில்ல. ஹார்ட் அட்டாக், சுகர், ஹார்மோன் பிரச்சனை இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் நம்ம புத்தியையே மந்தமாக்கிடும். இன்னும் சொல்லப்போனா நம்ம கிட்ட இருக்கிற மனுஷத்தன்மைய குறைச்சு ஒரு மிருகத்தனமான குணங்களை அதிகப்படுத்திடும்.
இதனாலதான் நாம ரொம்ப உறுதியா சொல்லலாம், கொழு கொழுன்னு இருக்கிறது அழகு அப்படிங்கிறது நாம நம்ப வைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய பொய்.
சரி, பிரச்சனை இதுதான்னா அப்போ எதுதான் சரியான நிலை? ஒரு ஞானியோட அல்லது ஒரு யோகியோட உடல் அமைப்பு எப்படி இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வாங்க, அத பத்தி தெரிஞ்சுக்குவோம்.
ஞானிகளோட உடம்பு பாருங்க, வெளியில பார்க்க எலும்பும் தோலுமா ரொம்ப கம்மியான சதையோட கொழுப்பே இல்லாம லேசா இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஆன்ம சக்தி, பளிங்கு மாதிரி தெளிவான புத்தி, பிரபஞ்ச சக்தியே இழுக்கிற ஒரு ஆற்றல் இருக்கும். இதுதான் ஆரோக்கியத்தோட உச்சக்கட்டம்.
இதத்தான் நம்ம முன்னோர்கள் ஒரே வரியில சூப்பரா சொல்லிட்டு போயிருக்காங்க, இளைத்திருப்பவன் யோகி. அதாவது யாருடைய உடம்பு மெலிந்து கொழுப்பில்லாம இருக்கோ அவங்க தான் யோகி.
ஏன் அப்படின்னா, இந்த கொழுப்பு இருக்குதே, அது நமக்கும் பிரபஞ்ச சக்திக்கும் நடுவுல ஒரு பெரிய தடை மாதிரி நிக்குது. உடம்ப வெயிட் ஆக்கி மனச மந்தமாக்கி நம்மளோட முழு சக்தியையும் அது முடக்கி போட்டுடும்.
இப்போ உங்களுக்கு உண்மையான அழகுக்கும் ஆரோக்கியத்துக்குமான பாதை எதுன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். சரி, அந்த பாதைக்கு எப்படி போறதுன்னு பார்க்கலாம்.
அப்போ ஒரு கேள்வி வருது. நாம உடம்புல எவ்ளோ சதை இருக்கணும், எவ்ளோ கொழுப்பு இருக்கணும்னு யார் முடிவு பண்றது? நாமளா?
இல்லவே இல்ல, அத நாம முடிவு பண்ணவே கூடாது. நம்ம உடம்போட சரியான அமைப்பு எப்படி இருக்கணும்னு இயற்கையும் நம்ம உடம்போட அறிவும் முடிவு பண்ணட்டும். நம்ம உடம்ப நம்புனா போதும், அதுக்கு என்ன தேவையோ அத அதுவே பாத்துக்கும்.
அப்போ நம்ம வேலை என்ன? ரொம்ப சிம்பிள். ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்னு, உடம்ப உள்ளுக்குள்ள சுத்தமா வச்சுக்கணும். ரெண்டு, தேவையில்லாத கழிவுகள் உடம்புல சேராம பாத்துக்கணும். அவ்ளோதான்.
நம்மளோட அல்டிமேட் கோல் என்ன தெரியுமா? இந்த மிருகத்தன்மையிலிருந்து ஒரு தெய்வீக மனித நிலைக்கு உயரணும். லேசான உடம்பு, தெளிவான புத்தி, நோயில்லாத வாழ்க்கை, இதுதான் உண்மையான பரிணாம வளர்ச்சி.
முடிவா ஒன்னே ஒன்னு மட்டும் மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. கொழுப்புங்கிறது அழகு கிடையாது. சுத்தமான உடம்பு தான் உண்மையான அழகு. இளைத்திருப்பவனே யோகி. இத புரிஞ்சுகிட்டு நடந்தா ஆரோக்கியம் நம்ம கையில.